அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி தொழிலாளர் துறை சார்பில் கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி. புதுச்சேரியில் தொழிற்சாலைகளில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் இரவு நேரத்துல பத்து மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் நைட் ஷிஃப்ட் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி குறிப்பு. இந்த செய்தி குறிப்பு மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி குறிப்பா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக மகளிர் அணி சார்பில் ஒரு கண்டன அறிக்கை கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி பதிவு செய்திருந்தார். அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டுல திராவிட மாடல் ஆட்சியில உழைக்கும் பெண்களினுடைய சதவீதம் நாற்பத்தி மூன்று சதவீதமாக இருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகப்படியாக பெண்கள் வேலை செய்யக்கூடியவர்கள் எங்க இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்காங்க. நாற்பத்தி மூணு சதவீதம் பேர், கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திற்கு கொஞ்சம் ஏழு பர்சன்டேஜ் தான் கம்மி. அப்போ அதிக அளவில் ஆணும் பெண்ணும் சமமாக தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, தொழிற்சாலைகள்ல வேலை செய்யறாங்க, பொருளாதார உயர்வு இருக்கு. இது எல்லாத்தையுமே குறிப்பிட்டு நகர்ப்புறங்கள்ல முப்பத்தி ரெண்டு சதவீத பெண்கள், கிராமப்புறத்துல முப்பத்தைந்து சதவீத பெண்கள் வேலை செய்யறாங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தோட எப்படி இது சாத்தியப்பட்டுச்சு? தோழி விடுதி, புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையில, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையில இப்போ தமிழ்நாடு காவல்துறை காவலன்னு ஒரு செயலியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரியான திட்டங்களால இரவு நேரத்துல பெண்கள் பயப்படாம நைட் ஷிஃப்ட்ஸ் வேலை பார்க்கறாங்க. இது அவர்களுடைய உழைக்கும் பெண்களுடைய உரிமை அப்படின்னு குறிப்பிட்டு நான் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தேன். அந்த அறிக்கை எதை வலியுறுத்துகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுச்சேரியில ஏழு மணி வரைக்கும் தான் பெண்கள் தொழிற்சாலைகள்ல வேலை செய்யலாம்னு இருந்துச்சாம். அத புதுச்சேரி அரசு பெண்கள் மீது ரொம்ப அதீத அக்கறை கொண்டு அந்த ஏழு மணிக்குன்னு இருந்ததை பத்து மணி வரைக்கும் நீங்க வேலை செய்யலாம்னு நாங்க உங்களுக்கு நீட்டித்து தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அந்த அறிக்கை சொல்லுச்சு. அதை பத்து மணில இருந்து ஐந்து மணி வரைக்கும் நீங்க இரவு நேரத்துல வேலை செய்யறதுனால உங்களால உங்க குடும்பத்தை பார்க்க முடியல, உங்களால உங்க கணவனை பார்க்க முடியல, உங்களால வீட்டுல போய் உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்க முடியல, உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வருது, உங்களுக்கு மாசம் மாசம் மாதவிடாய் பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு வந்து மெனோபாஸ் ஆகிற பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனையினால பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாம இரவு நேரத்துல நீங்க வேலை செய்யறதுனால பாதுகாப்பு பிரச்சனை புதுச்சேரியில இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ரொம்ப சில்லியான சாக்கு போக்குகள் சொல்லி பெண்களை வேலைக்கு அமர்த்தாமல் இருப்பதற்கு ஒரு நொண்டி சாக்குகள் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல இருந்து என்ன புரியுறது? நீங்க வீட்டுல போய் சோறாக்குங்க, நீங்க குழந்தைய பாத்துக்கோங்க, உங்க வீட்டுக்கார பாத்துக்கோங்க, நீங்க எதுக்கு ராத்திரியில வேலைக்கெல்லாம் வரீங்க? அந்த இரவு நேர வேலைகளை எங்களோட ஆண்கள் பாத்துக்குவாங்க. ஏன் இவங்க ஆண்களுக்காக இவ்வளவு மெனக்கெடுறாங்க அப்படிங்கிற உள்ள அர்த்தத்தை உழைக்கும் பெண்கள் புரிஞ்சுக்கணும்.
உங்க பாட்டிக்கு பாட்டி எந்த கம்பெனியில வேலை செய்யல, எந்த கம்பெனியும் வேலைக்கு அவங்கள உள்ளவும் விடல, படிக்கவும் வைக்கல. உங்க பாட்டி வேலை செய்யல, உங்க அம்மா வேலைக்கு செய்யல. நீங்க இன்னைக்கு படிச்சிருக்கீங்க, இன்னைக்கு கை நிறைய சம்பாதிக்கிறீங்க. ஒரு பொருளாதார சுதந்திரத்தை, ஒரு தன்னிறைவை பெறும் வகையில ஒரு நிறுவனத்துல உங்க உழைப்பை கொடுத்து அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தையும் நீங்க பெறுறீங்க. ஏன் மேடம் நைட் ஷிஃப்ட் தானே மேடம், நல்லது தானே மேடம் சொல்றாங்க, நாங்க போனா என்ன தப்பு, நாங்க போகலைன்னா என்ன தப்பு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அவங்க எங்க மேல அக்கறையில தானே சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது பார்ப்பதற்கு வெளியில இருக்கக்கூடிய முள்ளு முள்ளாக அது பார்க்கறதுக்கு பலாப்பழம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆமணக்கு விதை. அந்த ஆமணக்கு உள்ள இருக்கிறது தான் தெரியும், அது கசப்பா இருக்கும், உங்களால வாயில கூட வைக்க முடியும். ஏன்னா அது பார்க்கறதுக்கு பலாப்பழம் மாதிரி இருக்கும், ஆனா அது பலாப்பழம் இல்லை. அந்த மாதிரியான அறிக்கை தான் இன்னைக்கு தொழிலாளர் துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை. பெண்களின் பாதுகாப்பு, பெண்களின் உடல் நலம், பெண்களின் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ள ஒரு கசப்பான பெண் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய வகையில ஒரு அறிக்கை. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் முக்கியமா சொல்லணும்னா கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. Article fourteen, nineteen, twenty one, freedom of speech, freedom of personal liberty, freedom of equality, இது மூணுத்தையும் உடைக்கிற மாதிரி ஆண்கள் மட்டும்தான் நைட் ஷிஃப்ட் பார்ப்பாங்க, பெண்கள் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்றாங்க. அப்படி என்ன ஆண்கள் வேலை பார்க்கறதுனால பெண்கள் வேலை பார்க்கறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். இரவு நேரத்துல பெண்களை நீங்கள் பணி அமர்த்தினால் அவங்கள வீட்டுக்கு போய் கூட்டிட்டு போய் விடுறதுக்கு நீங்க வேன் ரெடி பண்ணணும், டிராவல் ரெடி பண்ணணும், அதுக்கு வேன் டிரைவர் வைக்கணும், வேனுக்கு டீசல் போடணும், வேனை வாடகைக்கு வைக்கணும். இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால பெண்களை இரவு நேரத்தில் வேலைக்கு வைக்கும் போது கூடுதலாக தொழிற்சாலைகளுக்கு செலவாகிறது. சரி, இப்ப ஆண்களை வேலைக்கு வச்சா என்ன பிரச்சனை? அவங்களே வண்டியில வருவாங்க, அவங்களே வண்டியில போயிடுவாங்க. அதனால எதனா அதனால என்ன பிரச்சனை இருக்க போகுது? அதனால நைட் ஷிஃப்ட் அவங்களே பாத்துக்குவாங்க, நீங்க வீட்டுல இருங்க, எதுக்கு கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான அறிக்கையை இவங்க தொழிலாளர் துறை முன்னிறுத்தி வச்சதுதான். திமுக மகளிர் அணி கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து இரவு நேரத்தில் பெண்கள் வேலை செய்யக்கூடாது என்று சொல்லியிருப்பது புதுச்சேரியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை அந்த அரசே ஏத்துக்குதா அப்படிங்கிற தலையங்கத்தோட ஒரு கட்டுரையை வெளியிட்டிருந்தேன், ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருந்தேன்.